இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது வியாகுல அன்னையின் வியாகுலங்களை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கன்னை மரியாள் தன் வாழ்நாளில் அனுபவித்த துயரங்களை நாம் நினைவு கூர்ந்து அவற்றிலிருந்து நம் வாழ்வுக்கான பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்நாள் அமைகிறது. திருத்தூதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் கடிதம் அதிகாரம் 2 இறைவசனம் 4 இவ்வாறு குறிப்பிடுகிறார். எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென கடவுள் விரும்புகிறார். இந்த உண்மையை முதலில் தன் வாழ்வில் அனுபவித்தவர் அன்னை மரியா. ஏனெனில் கடவுளின் மீட்பு திட்டத்தில் அவர் தாயாக அழைக்கப்பட்டார். ஆனால் அந்த அழைப்பு மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல, மிகுந்த துயரங்களுடனும் இணைந்திருந்தது. மரியாளுடைய 7 வியாகுலங்களாக திரு அவை நினைவு கூறக்கூடியவை: சிமியோனின் இறை வாக்கு, உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்ற செய்தியை அடிப்படையாக கொண்டு சிமியோனின் இறை வாக்கினை முதல் வியாகுலமாக நினைவுகூர திரு அவை அழைப்பு விடுக்கிறது. இரண்டாவதாக, இயேசுவை சுமந்து கொண்டு எகிப்து நோக்கி தப்பிச் செல்லுகின்ற ஒரு நிலை. மூன்றாவதாக, 12 வயதில் இயேசுவை கோவிலில் தொலைத்துவிட்டு அவரை தேடித் திரிந்த தருணங்கள். நான்காவதாக, சிலுவையை சுமந்து சென்ற இயேசுவை பார்த்து வேதனையில் கண்ணீர் வடித்த தருணங்கள். ஐந்தாவதாக, சிலுவையின் அடியில் தன் மகன் இறந்திருப்பதை காணுகிற ஒரு துயரை ஒரு தாயாக நின்று அனுபவிப்பது. ஆறாவதாக, சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட இயேசுவின் உயிரற்ற உடலை தன் மடியில் சுமந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருந்த ஒரு நிலை. ஏழாவதாக, இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. ஒவ்வொரு துயரமும் மரியாவின் இதயத்தை நொறுக்கியது. ஆனால் அந்த துயரங்களுக்கு நடுவில் கூட மரியா இறை திருவுளத்தை நம்பி நம்பிக்கையை முன்னிறுத்தி தன் வாழ்வை அமைத்து கொண்டவர். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகிலும் நம்முடைய வாழ்விலும் பல துயரங்கள், சோதனைகள் இருந்த வண்ணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், திடீரென வந்து செல்லுகின்ற நோய் நொடிகளாக இருக்கட்டும், நம் அன்பானவர்களை இழந்து தவிக்கின்ற வேதனையாக இருக்கட்டும், வேலையின்மையாலும் படிப்பில் கவனம் செலுத்த இயலாமலும் வாழ்வாதாரத்தில் பின்தங்கிய நிலையிலுமாக இருக்கக்கூடிய ஏராளமான சிக்கல்களையும் சிரமங்களையும் அனுதினமும் நாம் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
இவை அனைத்தும் நம்மை பல முறை துன்பத்தின் உச்சக்கட்டத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் கூட இன்று நாம் நினைவு கூர்கிற அன்னை மரியாவினுடைய வியாகுலங்களின் வழியாக நமது வாழ்வில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம், துயரத்தின் நடுவிலும் கடவுளின் திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை மனதிலிருத்தி துயரத்தை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வதே மீட்பின் பாதைக்கான வழி என்பதை மரியாவின் வாழ்விலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். துன்பங்களை ஏற்றுக்கொள்வதில் மரியா நமக்கு முன்மாதிரியாக திகழுகின்றார். மரியாள் துயரத்தில் கூட அமைதியுடனும் பொறுமையுடனும் இருந்தார் என விவிலியம் சான்று பகருகிறது. எதுவும் புரியாத போதிலும் கூட இறைவனின் திட்டத்தில் நம்பிக்கை வைத்தவராக தன் வாழ்நாள் முழுவதும் பயணித்தவர் அன்னை மரியாள். சிலுவை அடியில் நின்றது நம்பிக்கையில் அவர் வேரூன்றியதன் உச்சம் என நாம் உணர்ந்து கொள்ள அவரின் பாடுகள், அவரது துன்பங்கள் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் அனைவருமே நமது துன்பங்களில் மரியாளை நோக்கி அவரை போல பொறுமையுடனும் ஆழமான நம்பிக்கையுடனும் துன்பங்களை துணிவோடு ஏற்றுக்கொண்டு இயேசுவின் பாதையில் பயணம் செய்பவர்களாய் இறை திருவுளத்தை நிறைவேற்ற நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற மனநிலையோடு இன்றைய நாளில் இறைவனிடத்தில் துன்பங்களை துணிவோடு ஏற்கும் ஆற்றலை வரமாக கேட்போம். இறைவன் நம்மில் உடனிருந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி துன்பங்களுக்கு மத்தியிலும் துணிவோடு பயணிப்பதற்கான ஆற்றலை கொடுத்து நம்மை இன்றும் என்றும் வழி நடத்துவாராக. ஆமேன்.